பள்ளி மாணவர்களிலே, சிறார்களிலே நூற்றுக்கு ஒன்பது பேர் போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றார்கள். இதற்காக இந்த தமிழ்நாடு அரசு வெட்கப்பட வேண்டாமா? வழிப்பறி, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு ஈடுபடுகின்ற சிறார்களிலே நூற்றுக்கு எண்பத்தி ஏழு பேர் போதையை பயன்படுத்தித்தான் இதை செய்கிறார்கள் என்று இன்னொரு ஆய்வு சொல்கிறது. தமிழ்நாட்டிலே இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு பெண் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்படுகிறார். இது நாங்கள் சொல்வதல்ல, ஒன்றிய அரசின் குற்ற ஆவண மையம் சொல்கின்றது. ஒரு நாளைக்கு பனிரெண்டு பெண்கள், ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் பெண்கள். எனவே இது பாப்பா நாட்டிலே மட்டும்தான் நடந்து இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். தமிழ்நாடு முழுக்க நடக்கிறது. இதற்கு காரணம் என்ன? இதற்காக இந்த தமிழ்நாடு அரசு வெட்கப்பட வேண்டாமா?
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழும்.